ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி முப்பத்தி ஒன்று. இந்த பகுதியில் முப்பத்தி எட்டாவது நாமத்தை பார்க்கலாம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் ஐந்து. ஸ்வயம்பு சம்புராதித்யః புஷ்கராக்ஷோ மகாஸ்வனக அநாதிநிதனோ தாதா விதாதா தாதுருத்தமக. முப்பத்தி எட்டாவது திருநாமம் ஓம் சம்பவே நமக. பேரானந்தம் அளிப்பவர், அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருபவர். இதை பற்றி திருவரங்கத்தில் ராமானுஜர் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இருந்து பார்க்கலாம். திருவரங்கத்தில் உறங்காவில்லிதாசர் என்ற அரசாங்க மெய்க்காப்பாளர் வாழ்ந்து வந்தார். எப்பொழுதும் உறங்காமல் வில் பிடித்து காவல் காக்கக்கூடியவர் என்பதால் உறங்காவில்லி என்ற பெயர் அவருக்கு ஏற்பட்டது. அவர் தன் மனைவி பொன்னாச்சியார் எங்கு சென்றாலும் அவருக்கு குடை பிடித்தபடி உறங்காவில்லியும் உடன் செல்வார். அதை பார்த்து ஊர் மக்கள் எல்லோரும் சிரித்த போதும் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அவ்வாறே செய்து வந்தார் உறங்காவில்லி. ஒரு நாள் இதை பார்த்த ராமானுஜர் உறங்காவில்லியை அழைத்து வர சொன்னார். நீ ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று ராமானுஜர் உறங்காவில்லியிடம் கேட்டார். அதற்கு உறங்காவில்லி என்ன சொன்னார் தெரியுமா? என் மனைவியின் கண்கள் பேரழகு கொண்டவை. அவளுடைய கண்ணழகில் நான் மயங்கிவிட்டேன். வெயில் பட்டு அவளது மேனி கருத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் குடைபிடிக்கிறேன் என்று சொன்னார். ஓ, அப்படியா? சரி, இதைவிட அழகான கண்களை காட்டினால் அதற்கும் அடிமை செய்வாயா என்று கேட்டார் ராமானுஜர். உறங்காவில்லியும் ஒத்துக்கொண்டார். திருவரங்கம் பெரிய கோவிலுக்கு அவரை அழைத்து சென்று அரங்கனின் திருக்கண்களை காட்டினார் ராமானுஜர். கரியவாகி புடை படர்ந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்களை கண்ட உறங்காவில்லி அகம் மகிழ்ந்தார். அந்த நிமிடம் முதல் அரங்கனுக்கும் ராமானுஜனருக்கும் அடிமையானார் உறங்காவில்லி. பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்று பெயர் பெற்றார். அவரது மனைவி பொன்னாச்சியாரும் அரங்கனுக்கு அடியவள் ஆனாள். ராமானுஜர் உறங்காவில்லியிடமும் பொன்னாச்சியாரிடமும் மிகுந்த அன்போடு இருந்தார். இப்படி இருந்தால் சிலருக்கு பிடிக்காது தானே?
அதை கண்டு மற்ற சீடர்கள் தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்த ஒருவனுக்கு ராமானுஜர் அதிக முக்கியத்துவம் தருவதை எண்ணி பொறாமை கொண்டார்கள். அவர்களின் எண்ணத்தை உணர்ந்த ராமானுஜர் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும், சமயம் வரும்போது தக்க பாடம் புகட்டலாம் என்று காத்திருந்தார். அப்போது ஒரு சமயம் தன் சீடர்களில் இருவரை அழைத்து மற்ற சீடர்கள் உலர்த்தியிருந்த வேஷ்டிகளை சிறிது கிழித்து எடுத்து வருமாறு கூறினார். அவ்வாறே அவர்களும் செய்துவிட்டனர். தங்களது வேஷ்டிகள் கிழிந்திருப்பதைக் கண்ட அந்த சீடர்கள் கத்தி கூச்சலிட்டனர். தகாத வார்த்தைகளால் திருடனை வசைப்பாடினர். அன்று ராமானுஜர் பிள்ளை உறங்காவில்லி தாசரை இரவு வெகு நேரம் வரை தன்னுடனேயே வைத்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தனது சீடர்களுள் இருவரை உறங்காவில்லியின் இல்லத்திற்கு அனுப்பி அவரது மனைவியின் நகைகளை திருடிக் கொண்டு வருமாறு கூறினார். அந்த சீடர்கள் இருவரும் அவரது வீட்டிற்கு சென்றபோது உறங்காவில்லியின் மனைவி பொன்னாச்சியார் ஒரு கழித்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அந்த சீடர்கள் இருவரும் அவளது ஒரு பக்கத்து காது, மூக்கு, கையில் இருந்த நகைகளை மெதுவாக உருவினார்கள். அந்த சமயம் சரியாக பொன்னாச்சியார் விழித்து கொண்டாள். வந்திருப்பவர்களை வைணவர்களுக்குரிய அடையாளங்களோடு இருப்பதை கண்டாள். பாவம் திருமால் அடியார்கள் எல்லாமே காரணமாகவே திருடுகிறார்கள் போலும் என்று நினைத்து மறுபக்கத்தில் இருக்கும் நகைகளை திருடிக் கொள்ளட்டும் என்று மறுபக்கம் திரும்ப முயன்றாள். அச்சோ, அவள் விழித்து கொண்டாளோ என்று அஞ்சிய சீடர்கள் துள்ளி குதித்து ஓடி வந்து விட்டனர். ராமானுஜருடன் இருந்த உறங்காவில்லி அதற்கு பின் வீடு திரும்பினார். நடந்த கதையை பொன்னாச்சியாரிடமிருந்து அறிந்த உறங்காவில்லி மிகவும் வருத்தமடைந்தார். கட்டை போல் அசையாமல் படுத்திருந்தாயேயானால் அவர்களே உன்னை புரட்டி போட்டு மறுபக்கம் உள்ள நகைகளையும் எடுத்துக்கொண்டிருப்பார்கள் தானே. திருமால் அடியார்களுக்கு பாதி நகைகள் கிடைக்காதபடி செய்து விட்டாயே என்று குறை கூறி கூறினார் உறங்காவில்லி. மறுநாள் காலை உறங்காவில்லி ராமானுஜரிடம் பொன்னாச்சியார் புரண்டு படுத்து திருமால் அடியார்களை பயமுறுத்தி விட்டதாக கூறி அவளுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது ராமானுஜர் இது தாம் நடத்திய நாடகமே என்று கூறி அந்த இரண்டு சீடர்களையும் அழைத்து நகைகளை எடுத்து வரச் சொன்னார். அப்போது சொன்னார் ராமானுஜர், உங்கள் வேஷ்டிகளின் ஓரத்தை கிழித்ததற்கே கூச்சலிட்டீர்களே, ஆனால் உறங்காவில்லி பொன்னாச்சியாரின் உயர்ந்த பண்பை பார்த்தீர்களா? உறங்காவில்லியின் பெருமையை இனியாவது உணருங்கள் என்று மற்ற சிஷ்யர்களிடம் கூறினார். அப்போது அந்த சீடர்கள், மெய்காப்பாளனாக இருந்தவர் எப்படி இவ்வளவு பெரிய பக்தரானார் என்று ஆச்சரியமுடன் கேட்க, ஆன்மீக ஆனந்தத்துக்கு சம் என்று ஒரு பெயர். அந்த உண்மையான ஆனந்தத்தை தருபவனாக அரங்கன் சம்பு என்று அழைக்கப்படுகிறான். தன் அழகாலும் குணங்களாலும் அத்தகைய உயர்ந்த ஆனந்தத்தை அரங்கன் இவருக்கு தந்துவிட்டதனால்தான் சிற்றின்பங்களில் உள்ள ஆசையை விட்டு அந்த அரங்கனை கண்ட கண்களால் மற்றொன்றை காணாமல் அவனுக்கே தொண்டு செய்து வருகிறார் என்று கூறினார் ராமானுஜர். இப்படி தன் அழகாலும் குணங்களாலும் அடியார்களுக்கு ஆனந்தம் தரும் எம்பெருமான் சம்பு என்ற இந்த முப்பத்தி எட்டாவது திருநாமத்தை தினமும் ஜபித்தால் நமக்கும் நீங்காத ஆனந்தம் வாழ்வில் கிட்டும். இது முப்பத்தி எட்டாவது திருநாமம். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது திருநாமம் ஓம் ஆதித்யாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.